திருக்குறள் அதிகாரம் பன்னிரண்டு. தலைப்பு நடுவுநிலைமை. குறள் நூற்று பதினொன்று. தகுதி என் ஒன்று நன்றே பகுதியாட் பார்ப்பட்டொழுகப் பெறின். விளக்கம்: பகைவர், அயலோர், நண்பர் எனப்பகுத்து பார்த்து ஒருதலைச் சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை எனும் தகுதியாகும். குறள் நூற்று பன்னிரண்டு. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கேமாப் புடைத்து. விளக்கம்: நடுவுநிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழிவழித் தலைமுறையினர்க்கும் பயன் அளிப்பதாகும். குறள் நூற்று பதிமூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். விளக்கம்: நன்மையே தருவதாக இருந்தாலும் நீதியை விட்டு விலகுவதால் வரும் லாபத்தை அப்பொழுதே விட்டு விடுக. குறள் நூற்று பதினான்கு. தக்கார் தகவிலர் என்ப தவறவர் எச்சத்தார் காணப்படும். விளக்கம்: இவர் நீதியாளர், இவர் நீதியற்றவர் என்ற வேறுபாட்டை அவரவர் தம் செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம் ஆகியவற்றால் அறிந்து கொள்ளலாம். குறள் நூற்று பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கனி. விளக்கம்: ஒருவர்க்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை, அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். குறள் நூற்று பதினாறு. கெடுவலியான் என்ப தரிகதன் நெஞ்சம் நடுவோரி அல்ல செயின். விளக்கம்: நடுவுநிலைமை தவறிச் செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். குறள் நூற்று பதினேழு. கெடுவாக வையா துலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. விளக்கம்: நீதி என்னும் அறவாழ்வு வாழ்ந்தும் ஒருவன் வறுமைப்பட்டு போவான் என்றால் அதை வறுமை என்று உயர்ந்தோர் எண்ணவே மாட்டார். குறள் நூற்று பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபாட் கோடாமை சான்றோர் கனி. விளக்கம்: ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவுநிலைமை என்பதற்கு அழகாகும். குறள் நூற்று பத்தொன்பது. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம்: நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவர்க்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும், அதற்கு பெயர்தான் நடுவுநிலைமை. குறள் நூற்று இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். விளக்கம்: பிறர் பொருளையும் தம் பொருள் போலக் காத்து வியாபாரம் செய்தால் வியாபாரிகளுக்கு நல்ல வியாபார முறை ஆகும். நன்றி, வணக்கம்.